அனைவருக்கும் வணக்கம். சென்னை ஆவடி அருகில் இருக்கக்கூடிய வீராபுரம் என்னும் ஊரில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இங்கே திரு பிரகாஷ் ஐயா அவர்களை பார்க்க வந்திருக்கோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. அரிசிகளை பயிர் வச்சு மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து நம்ம எடுக்கும்போது என்ன ஆச்சுன்னு தெரிலங்க, ஆடியோ இஷ்யூ ஆகி போச்சு. அதனால் கொஞ்சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஆனதுனால அவர் என்ன நாங்கள் கேள்வி கேட்டோம், அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். முதல் கேள்வி வந்து அவர் என்னென்ன அரிசிகள்லாம் வந்து பயிர் வைக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம கேள்வி கேட்டதுக்கு அவருக்கு நிறைய அரிசி சொன்னார். தங்க சம்பா, ரத்தசாலி, குழியடிச்சான், அப்புறம் சீரக சம்பா, தூயமல்லி அரிசி, வரகு அரிசி, இந்த மாதிரி பல வகைகள், அதாவது சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பாரம்பரிய அரிசியாக வந்து அவர் விளைய வச்சு கொடுக்கறதா சொன்னார். அதாவது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அரிசிக்குமே ஒவ்வொரு மருத்துவ குணம் உண்டு. இப்போ சீரக சம்பான்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் வாதம், பித்தம், கபம் இதெல்லாம் வந்து நம்ம உடம்புல வந்து சரியாகுதுன்னு சொல்லி சொன்னார். தூயமல்லி அரிசியில் பார்த்திங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து நம்ம உடம்புல சரியாகுதுன்னு சொன்னார். வரகு அரிசி எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் நம்ம அதாவது ரத்தம், பிளட் ப்ரெஷர் சரியாகுதுன்னு சொன்னார், ரத்த அழுத்தம் வந்து சரியாகுதுன்னு சொன்னார். குழியடிச்சான் சம்பான் வந்து வயிறு வலி, குடல் மற்றும் குடல் சார்ந்த அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகுதுன்னு சொன்னார். தங்க சம்பா வந்து எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து நமக்கு சரியாகும். இன்றைக்கி வயசாகிடுச்சுன்னா எலும்பு மூட்டு வலி, அந்த வலி, இந்த வலி, ஏதோ ஒரு வலி வருது இல்லையா, அதெல்லாம் வந்து சரியாகும் இந்த தங்க சம்பா எடுக்கும்போதுன்னு சொன்னார். ஒவ்வொரு அரிசிக்குமே ஒவ்வொரு மருத்துவ குணம் உண்டுங்க. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா வலுவான சாப்பாடு சாப்பிட்டதுனால தான் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போ வந்து அந்த ஆரோக்கியமான உணவு இருக்கான்னு கேட்டால் கேள்விக்குறி தான். ஏன்னா இன்றைக்கி வந்து உணவில் வந்து கலப்படம் வந்துடுச்சு, நிறைய கலப்படம் வந்துடுச்சு. ரசாயனம் போட்டு ஹைப்ரிட் உணவு, ரசாயனம் கலந்த உணவு வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இதெல்லாம் வந்து நம்ம அந்த ரசாயனம் கலந்த உணவை சாப்பிடும்போது உடலில் நம்ம பாதிப்பு தான் ஏற்படுது, உடல் நோய் தான் அதிகமாகுது. அதனால தான் வந்து நம்ம இந்த மாதிரி விவசாயிகளை போய் பார்த்து அவங்க வந்து எந்த ஒரு கலப்படமும் இல்லாத இயற்கை முறையில் விவசாயம் பண்ண அந்த உணவை வந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இவரோட வந்து பண்ணையை வந்து நான் கூடிய சீக்கிரம் நான் காட்டுறேன். அது உங்களுக்கு அப்போவும் அது பார்த்தா உங்களுக்கும் ஒரு தெளிவு பிறக்கும். விவசாயம் பண்ணி அங்கேயே குடோன் வச்சு ஒரு மக்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. இவருடைய நம்பரை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், லொக்கேஷனும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு பின் பண்ணி விட்றேன், பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். அவர் வந்து பார்த்திங்கன்னா வேதாத்ரி மகரிஷி ஐயாவினுடைய அறிவுத்திருக்கோயிலில் ஆசிரியராக இருப்பவர். அவர் பல பேருக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறவர். அவர் ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். அவர்கிட்ட வந்து கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இது எங்களுடைய முதல் வீடியோ. ஆடியோ இஷ்யூ ஆனதுனால ஆடியோ கேட்கல. என்னால் முடிஞ்ச வரையும் நான் நிறைய விஷயங்களை அவர்கிட்ட கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் வந்து அவர் சொன்ன விஷயங்களை வந்து ஆடியோவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். இது வந்து ப்ரீஃபாக வந்து அடுத்த முறை போகும்போது அவருடைய பண்ணை மொத்தத்தையும் கவர் பண்ணி நம்ம போடுவோம். அதனால் இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த பிரகாஷ் ஐயா அவர்களுக்கு நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களாகிய உங்களுக்கும் நன்றி. இது வந்து இந்த வீடியோ இதோடு நிற்காதுங்க. இந்த மாதிரி வந்து பல சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நம்ம வீடியோ எடுத்து போடுவோம். புதுமையான விஷயங்களை வந்து க்ரியேட்டிவ் ஐடியாஸ், புதுமையான விஷயங்களை நம்ம வீடியோ எடுத்து நம்ம போடுவோம். இது ஆன்மீகம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், உணவு சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், இந்த மாதிரி அடுத்தடுத்து இனி வரும். மக்களாகிய உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப தேவை. சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் புகழும் இறைவனுக்கே. அதாவது இங்கே வந்து அரிசி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவருடைய லொக்கேஷன் நான் தரேன். நேரடியாக அவருக்கு லொக்கேஷனுக்கு இல்லை கான்டாக்ட் பண்ணியும் நீங்கள் அவரை கேட்டு நேரடியாக போயும் வாங்கலாம். இல்லை கொரியரும் நீங்கள் அவர் அமுச்சு விடுவார். சரிங்களா? ரொம்ப சந்தோஷம் இந்த வீடியோவை எடுத்தது, உங்கள்கிட்ட பேசுனது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி, வணக்கம்.